Hi with my family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போது என்னோடய ஸ்டைலில் முட்டை குழம்பு வைக்கிறது எப்படின்னு உங்கள்கிட்ட நான் இப்போ வச்சு காட்ட போகிறேன். முட்டை குழம்பு பொடியை வச்சு இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் முதல்ல நம்ம தேங்காய் போட்டுக்கிடுவோம். அதுக்கு பிறகு வெங்காயம், போதுமான அளவு வெங்காயம் போட்டுக்கிட்டு அப்புறமா நான் தக்காளி போடுவேன். சில பேர் போட மாட்டாங்க அரைக்கிறதுக்கு, நான் தக்காளி போடுவேன். ஆனால் கிராம்பு ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் பெருஞ்சீரகம் அதெல்லாம் தேவையான அளவு குறைய போட்டுட்டு இப்போ இதை நான் இப்போ அரைச்சி எடுத்துருவேன். அந்த 2 பூண்டு பல் வெள்ளைப்பூடு போட்டுக்கிட்டு அரைச்சி எடுத்துட்டு நம்ம அடுப்பில் இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றின பிறகு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போடுவேன். கடுகு தேவையான அளவு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு அப்புறம் வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் பல்லாரி போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கியும் நல்லா வதக்கிட்டு அப்புறமா 2 உப்புக்கள் போட்டு நம்ம வதக்கினோம்னா நல்லா வதங்கும் பல்லாரி. அதனால் நம்ம அப்படி வதக்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமான பிறகு நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒன்று ஏற்கனவே நான் நறுக்கி வச்சுருந்தேன். அந்த தக்காளியை போட்டு மறுபடியும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு நல்லா வதக்கியாச்சு. அப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை இல்லைனால நான் மல்லி இலை போட்டிருக்கேன். மல்லி இலை போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு எண்ணெய் போகிறதுக்கையும் நல்லா வதக்கிட்டு லைட்டாக வத்தல் பொடி, தேவையான அளவு வத்தல் பொடி போட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடணும். நல்லா வதக்கின பிறகு முட்டை குழம்பு பொடியை வச்சு நான் இப்போ போட போகிறேன். முட்டை குழம்பு பொடியை போட்டுட்டு அதையும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சமாக, நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டால் தான் நம்ம வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த பொடியிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த இதை மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நான் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு அப்புறம் என்ன பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம இப்போ உள்ளார ஊற்றுறோம். அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊட்டி வச்சிடலாம் குழம்ப. அப்புறம் உப்பு போடணும், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா குழம்பு எனக்கு கொதிச்சுட்டு, நான் குழம்பு கொதிச்சாச்சு, முட்டை குழம்பு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, கொதிச்ச கொஞ்சம் நேரம் கழித்து அடுப்பு சிம்மில் ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை உடச்சி ஒவ்வொரு முட்டையாக உடச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியாச்சு, ஒவ்வொரு முட்டையும் ஊற்றி. அப்புறமா என்ன பண்ணுறோன்னா, என் பையனுக்கு மூணாவதுல பையனுக்கு முட்டை வந்து அவிச்சாதான் பிடிக்கும். அதனால் ஒரு முட்டையை உடைக்காமல் வச்சு போட்டு நம்ம மூடி வச்சாச்சு. ஒரு அடுப்பில் சாதம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சாதம் வெந்துருச்சான்னு பார்த்தேன். இன்னொரு அடுப்பில் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரெடி ஆயிரும். குழம்பு நல்லா ரெடி ஆகுது, நல்லா வத்தி வருது கொஞ்சம். அப்புறம் என்ன வேலை, என்ன சாதம் வடித்தாச்சு, குழம்பு ரெடி பண்ணியாச்சு, நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வரீங்களா? இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோட குழந்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். முட்டை குழம்பு ரெடி, மதிய சாப்பாடு தயார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Okay bye.